வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 24 ஏப்ரல் 2025 தேதியில் தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதசி திதியில் சந்திராஷ்டமம் என்பது மக நட்சத்திரத்திற்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் முழுவதும் எடுத்த எல்லா காரியங்களிலும் வெற்றி நிச்சயம். உங்களுடைய பல ஆண்டுகளுடைய கனவுகள் நிறைவேறுகின்ற ஒரு அற்புதமான நாள் இன்று. குழந்தைகளுடைய திருமணத்தை நோக்கி காத்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இன்ப மகிழ்ச்சி காத்திருக்கும். அதே மாதிரி தன் பிள்ளைகள் படித்து பட்டம் பெறக்கூடிய யோகத்தை பார்க்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடுதலாக இருக்கும். எதை படிக்க வேணுமோ அந்த சப்ஜெக்டை அந்த காலேஜில் படிக்கக்கூடிய யோகங்கள் மாணவர்களுக்கு கிடைக்கும். மிகப்பெரிய ஏற்றங்களை தரக்கூடிய இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டியது தியானம். முருகனை நினைத்து மனதார தியானம் செய்யும் பொழுது அத்துணை கனவுகளும் நினைவாகும். ரிஷபம். ரிஷபராசி என்பவர்களுக்கு மனமெங்கிலும் அமைதி, நிம்மதி, சாந்தம். எடுத்த எல்லா காரியங்களிலும் ஒரு விதமான திருப்தி இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கே ஒரு ஈர்ப்பும் ஒரு கவர்ச்சியும் இருக்கும். உணவு வெளியில் வந்து இன்னைக்கு சாப்பிடும்போது ரொம்ப கவனமாக சாப்பிட வேண்டும். கூடிய மட்டும் இதை வந்து அவாய்ட் பண்ணுறது, அதாவது தவிர்ப்பது மிக மிக நல்லது. மிதுனம். மிதுனராசி என்பவர்களுக்கு பொருளாதார வரவில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் தரக்கூடிய நாள். காத்திருந்து காத்திருந்து ஒரு காலங்கள் மாறும் பொழுது சில விஷயங்கள் நடக்கும். மிதுனராசி என்பர்கள் வாழ்க்கையில் கூட அப்படியே பல ஆண்டுகளாக இதுவும் நமக்கு நடக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்று நடக்கும். அதிசயங்கள் நடக்கப் போகிறது. காத்திருந்து மகிழ்ந்து கொள்ளுங்கள். கடகம். கடகராசி என்பவர்களுக்கு தேவையில்லாத எண்ணங்கள் மனசில் வந்து இங்கேயும் அங்கேயுமா உலாவக்கூடிய ஒரு தினம். இந்த மனசில் வந்து எண்ணற்ற எண்ணங்கள் வரும்பொழுதும் கூட நம்ம பகுத்து அறிய வேண்டும். இது நமக்கு தேவை, இது நமக்கு தேவையில்லை. எண்ணங்கள்லேயே அந்த வடிகட்டியை நம்ம உபயோகப்படுத்தும் போது சொற்களும் செயல்களும் சுத்தமாக இருக்கும். எண்ணங்கள் உற்பத்தியாவதை தடுக்க முடியாது. எண்ணங்களை வடிகட்டுவது நம்ம முடியும். அதுதான் பகுத்து அறிவது. ஆக இன்று மிகவும் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். சிம்மம். சிம்மராசி என்பவர்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். வீடு, வாகனம், நிலம், மனை போன்றவற்றை வாங்கக்கூடிய அற்புதமான நாள். எண்ணியது முடிதல் வேண்டும் அப்படிங்கிறது பாரதியாருடைய வாக்கு. சிம்மராசிக்கு இன்னைக்கு நீங்கள் நினைக்கிற அத்தனை நல்ல விஷயமும் நடந்தே தீரும். பயம் தேவையில்லை, பகவானே உங்கள் பக்கம். கன்னிராசி நேயர்களுக்கு லாபகரமான நாள்.
வியாபார ரீதியாக ஐடி துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள். ரியல் எஸ்டேட் துறை, கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுமானத் துறையில் இருக்கக்கூடிய, அரசியல் துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் காணப்படும். ஒட்டுமொத்த கன்னிராசி நேயர்களும் இன்று செய்ய வேண்டிய பரிகாரம் கல்லுப்பை எடுத்து லட்சுமி நரசிம்ம சுவாமிக்கு தானம் கொடுப்பது. துலாம் ராசி நேயர்களுக்கு தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மனைவியினுடைய சொல்லை கேட்டு சில சமயம் ஆக்ரோஷமாக நடந்து கொள்வதும், சில சமயம் நடந்துக்க வேண்டிய முறையில் நடந்து கொள்ளாமல் இருப்பதும் ரெண்டுமே தவறு. மனைவி எதை சொன்னால் எதை கேட்க வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பது எல்லோருக்கும் ஓரளவுக்கு தெரியும். தாய் தந்தை என்பது எல்லாத்துக்கும் மேலே. தாய் தந்தையர் இருக்கும்போது அவர்களை காப்பாற்ற வேண்டும். போன பிறகு வருத்தப்பட்டு பிரச்சனை இல்லை. இன்னைக்கு நீங்கள் தாய் தந்தையருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அவர்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை சரியாக செய்யுங்க. விருச்சிகம். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிருகங்கள் மேல் இரக்கம் அதிகமாக வரும். இன்னைக்கு மிருகங்களுக்கு தண்ணீர், உணவு கொடுக்க வேண்டிய ஒரு அற்புதமான நாள். அப்படி கொடுக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துக்கங்களும் அதோட விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு விருச்சிக ராசி அன்பர்கள் மனதெங்கிலும் நிம்மதியுடனும் பெருமூச்சுடனும் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. நீங்கள் இன்று முக்கியமான கடவுள் வணங்க வேண்டிய தெய்வம் கபாலீஸ்வரர் கடவுள், ஈஸ்வர பெருமான். இவரை பிடிச்சிக்கோங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு மனமெங்கிலும் ஆரோக்கியம், சுகம், அமைதி, நிம்மதி. நீங்கள் எந்த வியாபாரத்தில் இருக்கீங்களோ அந்த வியாபாரத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட எல்லா கடன்களும் முடிவடையக்கூடிய ஒரு நாள். எதிர்காலத்தில் பெரிய பெரிய வியாபாரங்கள், கான்ட்ராக்டெல்லாம் கிடைக்கக்கூடிய, ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். எதை எடுத்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காணக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. மகரம். மகர ராசி அன்பர்களுக்கு போட்டி, இந்த மாதிரி விளையாட்டுத்துறை, இந்த மாதிரி விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாள். சவால்களை சமாளித்து ஜெயிக்கக்கூடிய வரம் இன்று உண்டு. அலுவலகத்தில் கூட சரி, எப்பேற்பட்ட சவால்கள் வந்தாலும் அத்தனையும் முறியடித்து எதிரிகளை வென்று நீங்கள் வெற்றி கொடியை நாட்டுவீர்கள். ஈஸ்வரனே உங்கள் பக்கம் இருக்கார், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படவே தேவையே இல்லை. கும்பம். கும்பராசினியர்களுக்கு வங்கி கடன் மூலியமாக சில தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வங்கி கடன் எடுக்க போறீங்க அப்படின்னா இன்னைக்கு எடுக்க வேண்டாம். தேவையில்லாத பண பரிவர்த்தனைகளை தவிர்க்கவும், பண முதலீடுகளையும் தவிர்க்கவும். பொருளாதார நிலையில சற்று தடைகளும் தாமதங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பயப்பட தேவையில்லை. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்கை அம்மன்.
மீனம். மீனராசி என்பவர்களுக்கு மனமெங்கிலும் சஞ்சலமும் தேவையில்லாத குழப்பங்களும் நிலவக்கூடிய ஒரு நாள். ஏற்கனவே ஜென்ம சனி வேறையா, சொல்லவே வேண்டாம். இந்த மாதிரி நாட்களில் அற்புதமான ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா தியான பயிற்சி ரொம்ப முக்கியம். உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை செய்யும் போது அத்தனை துன்பங்களும் அகலும், நன்மை பிறக்கும். இன்று 24 ஏப்ரல் 2025 தேதிக்கான 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகலவிதமான சௌபாகியங்களையும் அள்ளித்தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.